ஆமே எம்கே பேசணும் அப்படிங்கிறாங்க. எப்படி இருக்கீங்க Charles bro? I am new subscriber. Thank you, தேங்க்யூங்க. Thank you so much. Are you a dinner ஃபினிஷ்ங்க, finish, dinner finish. You age அக்கா? ரவிக்குமார் ப்ரோ, ஏஜ் எல்லாம் கேட்காதீங்க ப்ரோ. சத்ரியன் அக்கா சொல்லுங்க, இல்லை சிஸ்டர் சொல்லுங்க. ஓகேங்களா? நான் அக்கா லைவ் கஸ்டமரு. சார்லஸ் ப்ரோ கஸ்டமரா? ரம்யா welcome அப்படிங்கிறாங்க. எம்கே ப்ரோ கஸ்டமரு. ம், நடக்கட்டும் நடக்கட்டும். நான் கஸ்டமரா? Right. Hi ma'am, how are you ma'am? Tamil Nadu fire service fireman from Palani. Hi Palani bro, வணக்கம். Welcome to our channel. Hello அக்கா. சச்சின் லூசு ஹாய், வாங்க, வணக்கம். Welcome to our channel. Double touch பண்ணி லைக் போடுங்க உறவுகளே. எம்கே ப்ரோ என்ன சிரிப்பு? ஃபேஸ் தெரியல. தெரியலையா? என்னங்க சொல்றீங்க? ஃபேஸ் தெரியலையா உங்களுக்கு? போங்கங்க, இப்படி சொன்னா எப்படிங்க? Palani my working place ma'am. Okay okay bro, okay. பழனியில் ஒர்க் பண்ணுறீங்களா? Okay okay okay. Sabari Muthu வணக்கம். ஹாய் ரம்யா அக்கா சொல்லுங்க. Sachin bro, JMG cars hi. Jeganathan S hi. எல்லோருக்கும் ஹாய். நம்பர் சொல்லுக்கா. நம்பர் எதுக்கு? அதான் டெய்லி லைவ் போடுறேனேப்பா, அங்கே வந்து பேசலாமே. Sri Sri hi. Jeganathan bro hi, hello, வணக்கம், இரவு வணக்கம். அக்கா நீங்க எந்த ஊரு அக்கா? உங்க பேர் என்ன அக்கா? நீங்க எவ்வளோ படிச்சு இருக்கீங்க? எவ்வளோ பேரா? சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் Jagannath bro. Hello Mohanraj, how no place very fire, come to my place finish bro அப்படிங்கிறாங்க. நான் புதுசு லைவுக்கு. ஆமாம் ஆமாம், நீங்கள் புதுசு தான். சவரி முத்து ப்ரோ சூப்பர் அப்படிங்கிறாங்க. நான் என்ன சொன்னேன் அக்கா? எப்போ பார்த்தாலும் தப்பா தப்பா வயசை காமிக்கீங்க? உங்கள் குரலை வச்சே என்னை கவுத்திட்டீங்க. அப்படியா சத்ரியன் ப்ரோ? நான் you love பண்ணேன். ஹாய் அக்கா. ஹாய் கௌதம் ப்ரோ. ஹாய், உங்கள் நேம் என்ன? ஹாய், என்னுடைய நேம் கலைங்க. அக்கா, நான் இப்போ கேட்டதுக்கு நீங்கள் ரிப்ளை பண்ணலையே அக்கா. என்ன கேட்டீங்க? நான் என்ன ரிப்ளை பண்ணலை? ஸ்ரீ வணக்கம். செரீஸ் ப்ரோவா? அவங்க பேர் என்னது? ஸ்டீபன் தானே இருந்துச்சு. மேடம், உங்கள் முகம் சூப்பராக இருக்குங்க மேடம். நீங்கள் ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கீங்க மேடம். அப்படிங்களா? Okay okay Ramya. Seventh like done. Thank you Ramya sister. என்ன பாட்டு? What Stephen? உங்களை அக்கா சொல்லுங்கங்க. சவரிமுத்து ஆறாவது லைக், ரொம்ப மகிழ்ச்சிங்க. எம் சதீஷ், மேரேஜ் பண்ணிக்கலாமா? உங்கள் பேர் என்னன்னு எவ்வளோ படித்தீர்கள் என்று கேட்டேனே இல்லையா கண்ணா? என்னுடைய பெயர் கலைங்க. நான் வந்துட்டு ரொம்பலாம் படிக்கல, கொஞ்சம் தாங்க படிச்சிருக்கேன். என்ன சாப்பிட்டீங்க? சாப்பாடு தாங்க. எம்கே ப்ரோ லைவ் போட்டால் அவங்க கிட்ட கேளுங்க அப்படிங்கிறாங்க. லைக் போட்டாங்க. ஸ்டீபன் ப்ரோ ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க எம்கே ப்ரோ. அக்கா, உங்களுக்கு நிறைய பேர் ஐஸ் விற்கிறாங்க. குல்ஃபி ஐஸ் வந்து கான் ஐஸை குச்சி ஐஸ் வரைக்கும் நம்பாதீங்க அக்கா. ஓகே ஓகே ப்ரோ, நம்ப மாட்டேன் யாரையும். Seventh like done. Thank you அக்கா. அந்த ஃபோன் கொடுங்க, அரை மண்டைங்க வர்றாங்க. ஓகே எம்கே ப்ரோ, கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன் எம்கே ப்ரோ கொடுத்துட்டேன். எல்லாரும் வர்றாங்க எம்கே ப்ரோ, இப்போத்தான் வராங்க அரை தூக்கத்தில். ஆமாக்கா, எல்லாம் கோமால எந்திரிச்சு வந்த மாதிரி இருக்குது எம்கே ப்ரோ. எல்லாம் கோமால எந்திரிச்சு வந்தவங்களா இருப்பாங்களோ?